அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய உலக நகர்வு நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் ராஜானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
நிகழ்ச்சியில் யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். கடந்த வாரம் மத்திய கிழக்கு நாட்டில் யுக்ரைன் ரஷ்யாவுக்கும் இடையில் போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை நடைபெறப் போகின்றது என்ற விடயங்களை அப்பொழுது கூறியிருந்தார்கள். அங்கே புட்டின் அவர்களும் ஜெலன்ஸ்கி அவர்களும் நேருக்கு நேர் இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவார்கள் என்று கூறியிருந்தது. ஆனால் எல்லோரும் எதிர்பார்த்தது போல் அவ்வாறு நடக்கவில்லை. அங்கே புட்டின் பிரசன்னமாகவில்லை, ஜெலன்ஸ்கி மட்டுமே சென்றிருந்தார். இந்த பேச்சுவார்த்தை தொடர்பாக என்ன நிலைமை? அங்கே பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்ததாக கூறப்படுகின்றது, தலைவர்கள் இல்லாமல் இந்த பேச்சுவார்த்தை நடந்ததாக கூறப்படுகின்றது. எங்களுடைய உறவுகளுக்கு ஒரு தெளிவை தாருங்கள். இந்த பேச்சுவார்த்தை ஏன் சரியான வழியில் செல்ல முடியாமல் இருப்பதற்கு என்ன காரணம்?
3 வருடங்களுக்கு பிறகு இரண்டு தரப்பும் நேரடியாக சந்தித்திருந்தது. இதை அவர்கள் எவ்வாறு கூறுகிறார்கள் என்று சொன்னால் இஸ்டான்புல் டாக் 2.0 என்று கூறுகிறார்கள். முதலில் இந்த 2022ஆம் ஆண்டு போர் தொடங்கி சில மாதங்களிலேயே இருதரப்பும் கூடி ஆராய்ந்திருந்தன. அப்போது அவர்கள் வந்து அதற்கான ஒரு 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 இறுதியான அந்த போரை நிறுத்துவதற்கான ஒரு உடன்பாட்டிலும் எட்ட முற்பட்ட சமயம் வந்து பிரித்தானியாவின் முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜோன்சன் தலைமையிலான குழுவினர் நேட்டோ அதனை தடுத்து நிறுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. அது அந்த அந்த போர் நிறுத்தம் அன்று இதை நாங்கள் கூறவில்லை, இதில் அமெரிக்க அதிபர் கூட கூறியிருந்தார், நேட்டோ தான் இந்த பேச்சுவார்த்தையை குழப்பியது என்று சொல்லி அதற்கு பிற்பாடு மில்லியன் கணக்கான மக்களின் உயிரிழப்புக்கு அது காரணம் என்று கூறியிருந்தார். இப்போது கடந்த வெள்ளிக்கிழமை மீண்டும் அமெரிக்காவின் அனுசரணையோட இந்த பேச்சுக்கள் ஆரம்பமாக இருந்தது. ஆனால் நீங்கள் கூறியது போலதான் புட்டின் போவதாக கூறியிருந்தார்கள், அவர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் அவ்வாறு அவர்கள் போகவில்லை. புட்டின் பிரதம ஆலோசகர் தான் அதன் தலைமை தாங்கியிருந்தார். 2 மணி நேரம் வெள்ளிக்கிழமை அந்த பேச்சுக்கள் இடம்பெற்றதாகவும், அதில் முதல் கட்டமாக நல்லெண்ண சமிக்கையாக 1000 பேர்களை அதாவது கைது செய்யப்பட்ட போரின் போது கைது செய்யப்பட்ட படையினரில் இருதரப்பும் 1000 1000 பேர்களை பரிமாறுவதாக ஒப்புக்கொள்ளப்பட்டது. அது மட்டுமல்லாது தொடர்ந்து பேசுவதாகவும் அதைத் தொடர்ந்து ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவதாகவும் கூறப்பட்டது. 30 நாள் போர் நிறுத்தத்தை இருதரப்பும் ஏற்றுக்கொள்வது தொடர்பாகவும் பேசப்பட்டது. ஆனால் அது தொடர்பாக எந்த முடிவுகளும் எடுக்கப்படவில்லை. ஒரு 2 மணி நேரம் ஒரு பேச்சுக்கள் இடம்பெற்றிருந்தது. இந்த பேச்சுக்களில் பெரிய அளவில் இது ஒன்றும் வராவிட்டாலும் இதை ஒரு ஆரம்ப புள்ளியாகத்தான் அவர்கள் பார்க்கிறார்கள். இந்த பேச்சுக்கள் தொடர்ந்து நடைபெறும் என்றும் கூறுகிறார்கள். ஆனால் அமெரிக்காவின் வெளிவிவகார செயலாளர் மார்க்கோ ரூபியோ கூறியிருக்கிறார் என்றால், இவ்வாறு எண்ட்லெஸ் என்றுதான் அவர் கூறியிருக்கின்றார். இவ்வாறு முடிவற்ற பேச்சுக்களால் எந்த பலனும் இல்லை, நாங்கள் ஏதாவது ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்ற ஒரு நிலையை கூறியிருக்கின்றார். அவ்வாறு பார்க்கும்போது என்னென்றால் அமெரிக்கா ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனான நிலைக்கு வந்திருக்கின்றது. தொடர்ச்சியாக இதில் மத்தியஸ்தம் வகிப்பதையே அமெரிக்கா மிக பெரும் ஒரு சுமையாக கருதுவது போலதான் தெரிகின்றது. ஆனால் இரண்டு தரப்பும் மோதல்களும் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. தடைகளையும் தொடர்ந்து இரு தரப்பு, அதாவது ரஷ்யா மீது தடைகளையும் போட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்ப மோதல்கள் ஒரு புறம் இடம்பெறுகின்றது, அழுத்தங்கள் ஒரு புறம் இடம்பெறுகின்றது, பேச்சுக்களும் அதன் நடுவே இடம்பெறுகின்றது என்ற ஒரு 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 சிக்கலான நிலையின் ஊடாகத்தான் இந்த பேச்சுக்கள் நடைபெற்று நகர்ந்து கொண்டிருக்கின்றது.
ஏன் இந்த சிக்கல் நிலைக்கு என்ன காரணம்? உங்களுக்கு தெரியும், டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த மட்டும் அவர் வாயில் வந்துவதை பேசுவார், ஆனால் எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் அந்த விடயங்களை. ஆனால் அவரை பொறுத்த மட்டில் ஒரு டாக்டிக்கல் அப்ரோச் என்று சொல்வார்கள், தூண்டி அதை நூடாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட வைப்பது போல் கூறுகிறார்கள். ஆனால் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த மட்டில் அவர் மத்திய கிழக்கு நாட்டுக்கு சென்றிருந்தார். அங்கே சென்ற பொழுது பூட்டின் வரவில்லை என்றவுடன் போனதுக்கு இன்னொரு காரணம், பூட்டின் வந்தால் அங்கே சந்திக்கலாம் என்றுதான் சில அவதானிகள் கூறினார்கள். அதில் எவ்வளவு உண்மை இருக்கின்றது எனக்கு தெரியவில்லை. ஆனால் அந்த சந்திப்பில் வரவில்லை என்ற பின்னர் கூறியிருந்தார், தான் தொலைபேசி அழைப்பை மேற்கொள்வேன் பூட்டினுக்கு என்று கூறியிருந்தார். அந்த விடயத்தை நாங்கள் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பார்ப்போம். தொலைபேசி அழைப்பு தொடர்பாக என்ன நடந்த என்ற விடயங்களை நாங்கள் பார்ப்போம். டொனால்ட் ட்ரம்பால் இது ஒரு முழுமையாக கனிம வளம் தொடர்பாக ஏற்கனவே அவர்கள் ஒப்பந்தம் கைச்சாத்திட்டு விட்டார்கள். டொனால்ட் ட்ரம்பால் முழுமையாக இதை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து இந்த பேச்சுவார்த்தையை நடத்த முடியாமல், கடந்த தடவை அவர் அதிபராக இருந்த பொழுது பூட்டினுடன் நேரடியாக அங்கே சென்று சந்தித்து, இந்த தடவை ஏன் அவ்வாறான ஒரு நிலைமை ஏற்படுத்த முடியாமல் இருக்கிறது?
போன தடவை அவர் புட்டினை மட்டும் சந்திக்கவில்லை, வடகொரியாவுக்கு சென்று வடகொரிய அதிபரை கூட சந்தித்திருந்தார். அவ்வாறான நிலைமை இருந்தது. இந்த முறை இவரால் ஏன் இந்த நிலைமையை சமாளிக்க முடியவில்லை என்று சொன்னால், ஐரோப்பிய ஒன்றியம் இவருக்கு எதிராகத்தான் நிற்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் இப்போது 17வது தடையை கொண்டு வந்திருக்கின்றது. இந்த 17வது தடை வந்து அடுத்த வாரம் வந்து ஐரோப்பிய ஒன்றியத்தால் நிறைவேற்றப்பட போகின்றது. அதைத்தான் ரஷ்யாவின் பாதுகாப்பு சபையின் பிரதி தலைவரும் முன்னாள் அரசு தலைவருமான டிமிட்ரி மெட்வெடேவ் அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார். அதாவது பேச்சு மட்டும் ஒரு அமைதியை கொண்டு வராது, நீங்கள் தடைகளை தொடர்ச்சியாக போட்டுக்கொண்டு அழுத்தங்களை தொடர்ச்சியாக மேற்கொண்டு கொண்டு இருக்கின்ற இந்த சமயத்துல தடை மட்ட பேச்சுக்கள் ஒருபோதும் அமைதியை கொண்டு வராது. அவருடைய கருத்து தான் உண்மையில் சரி. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாரமும் பால்டிக் கடல் ஊடாக ரஷ்யாவின் டேங்கர், அதாவது எரிபொருட்களை ஏற்றி கொண்டு சென்ற டேங்கரை ஈஸ்டோனியா என்ற ஒரு சிறிய நாடு அவர்கள் இந்த கடற்படை உலங்கு வானூர்தியும் சென்று அதனை கைப்பற்ற அதை அந்த டேங்கரை கைப்பற்ற முற்பட்டிருக்கிறார்கள். உண்மையில் அது அனைத்துலக கடற்பரப்பால் சென்றது. அப்ப ரஷ்யா மீதான ஒரு பொருளாதார தடையை ஏற்படுத்துவதற்கான சிறிய சிறிய நாடுகள் எல்லாம் சீண்டுவது வந்து இந்த பேச்சுக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலைத்தான் தோற்றுவிக்கும். ஆனால் ரஷ்யா உடனடியாகவே தன் Su-35 interceptor விமானத்தை அனுப்பியிருந்தது அந்த டேங்கரை காப்பாற்றுவதற்கு. அந்த விமானத்தை கண்டவுடன் இவர்கள் கடற்படை கப்பல்களும் எஸ்டோனியாவின் உலங்கு வானூர்தியும் தப்பி ஓடிவிட்டதாகவும் கப்பலை அவர் ரஷ்யா காப்பாற்றி கொண்டு சென்றதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறான தடைகள், தொடர்ச்சியான அழுத்தங்கள், ஐரோப்பிய ஒன்றியம் கூட தொடர்ச்சியாக உக்ரைனுக்கான ஆதரவுகளை கொடுத்து ரஷ்யா மீதான தாக்குதல்களை ஊக்குவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள்.
இல்லை, இப்ப சில வேளையில் இப்ப அமெரிக்காவுடைய அதிபர் இதை வேணுமென்று இந்த பேச்சுவார்த்தை நடக்கக்கூடாது என்று குழப்புவதாக கூட சில கூறுகிறார்கள். ஐரோப்பிய ஒன்றியம் உங்களை பொறுத்த மட்டில் அவர்களுக்கு தெரியும், அவர்கள் கூட்டாக ஜோ பைடன் அவர்கள் அதிபராக இருந்த பொழுது தடைகளை கொண்டு வந்தார்கள். அவர்கள் எல்லோருக்கும் இடையில் பேசி கையாண்டார்கள். ஆனால் இங்கே ட்ரம்ப் தான் இதை குழப்புவது போல், ஆனால் படம் காட்டுகின்றார் என்னவென்றால் தான் தான் இதை நடத்துவேன் என்று சொல்லுகிறார். ஐரோப்பிய ஒன்றியம் நிச்சயமாக ஒரு திட்டத்தோடு செயல்பட வேண்டும். இவர்களுடைய இந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்க முடியாது என்று அமெரிக்காவுடைய வெளிவிவகார அமைச்சர் மார்க்கோ ரூபியோ அவர்களும் கூறுகிறார். அப்படி என்றால் அமெரிக்கா தான் இங்கே போர் நிறுத்தத்துக்கு இடையூறாக இருக்கின்றது என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
உண்மைதான். ஏனென்று சொன்னால் அது இரண்டு தரப்பும் ஒவ்வொரு தரப்பை இதொரு சதுரங்க விளையாட்டு மாதிரி தான் இவ்வாறு ஒவ்வொரு தரப்பை மேவுவது அல்லது ஒவ்வொரு தரப்பை ஏமாற்றுவது என்ற ஒரு நிலையில் தான் இருக்கிறார்கள். நீங்கள் கூறியது போலதான் நேட்டோவுக்கில் தான் ஐரோப்பிய ஒன்றியம் இருக்கின்றது. அமெரிக்கா அவர்கள் மீதான ஒரு அழுத்தத்தை கொண்டு வர முடியும். ஆனால் ஒரு பக்கமாக பேச்சுக்களை நடத்துவது, மறுபுறமாக ரஷ்யாவை இயலுமான அளவில் பலவீனப்படுத்துவது என்ற நிலை கூடாகத்தான் போய்கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அமெரிக்காவுக்கு தெரியும் தற்போதைய நிலையில் வந்து தனது நிலை கடுமையான பாதிப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி, பொருளாதார ரீதியாகவும் சரி, படைத்துறை ரீதியாகவும் சரி, படைத்துறை ரீதியாக கூட ஈரானை கூட நேரடியாக எதிர்கொள்ள முடியவில்லை, ஹூதி அமைப்பை கூட எதிர்கொள்ள முடியவில்லை. அமெரிக்கா தனது படைத்த நடவடிக்கையை நிறுத்தியே விட்டது, ஹூதி அமைப்பின் மீதான தாக்குதல்களை நிறுத்தியே விட்டது. அதனால் அவர்கள் தொடர்ந்து தாக்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்ப படைத்துறை ரீதியாக ஒரு ஒரு உயர்நிலையில் இருந்த அமெரிக்காவால் அதை தக்க வைக்க முடியவில்லை, நேட்டோவாலும் தான். பொருளாதாரம் என்று பார்த்தால் மூடி அமைப்பு, அதாவது மூடி ரேட்டிங் ஏஜென்சி கூட அமெரிக்காவின் ரேட்டிங்கை AAA-இலிருந்து AA1 ஆக குறைத்திருக்கிறது. 1915ஆம் ஆண்டிலிருந்து அமெரிக்கா ஒரு பிரஸ்டீஜான AAA நிலையில் தான் இருந்திருந்தது. இப்போது அதை குறைத்திருக்கிறது. அது குறைத்ததுக்கு காரணம் என்னென்றால் அமெரிக்காவின் பிணை முறிகளை யாரும் வாங்க மறுக்கிறார்கள் இப்போது. ஏனென்று சொன்னால் மிகவும் ஒரு தளம்பலான நிலை, ஒரு அரசியல் உறுதியற்ற தன்மை என்ற ஒரு பெரிய ஒரு நிலை. அப்ப இதிலிருந்து தன்னை காப்பாற்றுவதற்கான ஒரு பேச்சுக்களையும் மேற்கொள்வது ஒரு புறம், மறுபுறமாக ரஷ்யாவை பலவீனப்படுத்துவது என்பது அமெரிக்கா நீங்கள் கூறுவது போல ஐரோப்பிய ஒன்றியத்தை ஒரு டூலாக பயன்படுத்தலாம். எனவேதான் ஹங்கேரியாக இருக்கலாம், ஸ்லோவாக்கியாவாக இருக்கலாம், கடுமையாக இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தின் நடவடிக்கைகளை எதிர்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் மிக தீவிரமாக இருப்பவர்கள் பிரித்தானியா, ஜெர்மனி, பிரான்ஸ், இந்த மூன்று நாடுகளும் தான், மற்றது போலந்து. இந்த நாடுகள் தான் மிக தீவிரமாக இந்த ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்ப 17வது தடையையும் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை அடுத்த வாரம் அதை நிறைவேற்றப் போவதாக கூறியிருக்கிறார்கள். அப்ப ரஷ்யாவை பொறுத்தவரையில் இதை ரஷ்யாவுக்கும் தெரியும். எனவேதான் நீங்கள் கூறியது போல புட்டின் இந்த பேச்சுவார்த்தைக்கு வரவும் இல்லை, ட்ரம்பை சந்திக்க அவர் முற்படவும் இல்லை.
அதை நான் கேட்டதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், மத்திய கிழக்கு நாட்டில் அவர் அங்கே பயணத்தை மேற்கொண்டிருந்த பொழுது அப்பொழுதே கூறியிருந்தார், பூட்டினும் நானும் சந்திக்கும் வரை இங்கே பேச்சுவார்த்தை ஒன்றுமே நடக்கப் போவதில்லை என்று அவர் வெளிப்படையாக கூறியிருந்தார். குறிப்பாக இந்த பயணம் எவ்வாறு அமைந்திருந்தது என்று சுருக்கமாக கூற முடியுமா? மத்திய கிழக்கு நாட்டுக்கு என்றால் குழப்பமான செய்திகள் தான் வந்து கொண்டிருந்தது. அங்கிருந்து வரும் செய்திகளை பார்க்கும் பொழுது சிலர் கூறுகிறார்கள், டொனால்ட் ட்ரம்ப் அவர் ஒரு அட்டென்ஷன் சீக்கர், தான் எந்த நேரமும் தொலைக்காட்சியில் வர வேண்டும், இப்படியான கருத்துக்களை கூற வேண்டும் என்று காணொலி ஒன்று பார்த்திருந்தேன். அது எவ்வளவு உண்மையோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் கூறிய விடயத்தை பார்த்தால் சும்மா படம் காட்டுவதுதான் தங்களுக்கு தலையடியா இருக்கின்ற என்று தாங்கள் இப்பொழுது அவரை அழைத்ததை நினைத்து வருந்துகிறோம் என்று கூட கூறியிருந்தார். இதில் ஒரு தெளிவு தாருங்கள்.
அவர் வந்து ஒரு பொருளாதார ரீதியாக அந்த அதாவது தற்போது இருக்கிற மத்திய கிழக்கு நாடுகளில் செல்வாக்கை இழந்து வருகின்ற தனது மேற்கு அமெரிக்காவின் செல்வாக்கை தக்க வைக்கும் ஒரு முயற்சியாகத்தான் சென்றிருந்தார். என்னென்று சொன்னால் பாகிஸ்தான் இந்திய போராக இருக்கலாம், ஈரான் வளர்ச்சியாக இருக்கலாம், ஹூதிஸ் அமைப்பின் வளர்ச்சியாக இருக்கலாம், ஹமாஸ் இதுவரை நின்று பிடிப்பது 19 மாத போரில் கூட ஹமாஸ் நின்று பிடிப்பதெல்லாம் இந்த இஸ்ரேல் அமெரிக்கா தொடர்பான ஒரு பிம்பத்தை மெல்ல மெல்ல உடைத்துக் கொண்டிருக்கின்றது. இப்ப பாகிஸ்தான் இந்திய போரில் ஏற்பட்ட மேற்குலக நாடுகளின் உயர் தொழில்நுட்பத்தின் தோல்வி, உதாரணமாக பிரான்ஸ் ரஃபேல் விமானத்தின் தோல்வி எல்லாம் இது இந்த மேற்குலக நாடுகள் தொடர்பான ஒரு ஆயுதங்கள் தொடர்பான மிதமிஞ்சிய கற்பனையை உடைத்து விட்டதாகத்தான் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இதுகளை தக்க வைப்பதற்கும் அவர்களை மீண்டும் தங்கள் வழிக்கு கொண்டு வருவதற்குமான ஒரு முயற்சியாகத்தான் அவர் சென்றிருக்கின்றார். அப்ப அங்கு சென்று இப்போது கூறியிருக்கின்றார், 12 ட்ரில்லியன் டாலர்கள் பெறுமதியான முதலீடுகளை பெற்றிருப்பதாக. அதாவது இந்த ஏஐ தலைவரையும் சாமையும் தான் கூட்டிக் கொண்டு சென்றிருக்கின்றார். அப்ப ஏஐயினூடாக இப்ப என்விடியாவின் மைக்ரோ சிப்ஸ் கம்பெனியின் முதலீட்டை சவுதியில் போடுவேன், அல்லது சவுதி அரேபியாவின் முதலீடுகளை அமெரிக்காவுக்கு கொண்டு வருவேன் என்றும். அப்ப சவுதி அரேபியா அமெரிக்கா டொலர்களிலிருந்து பெட்ரோ டொலர் ஒப்பந்தத்திலிருந்து அந்த ஒப்பந்தம் காலாவாதியாகிய பிற்பாடு சவுதி அரேபியா அதனை புதுப்பிக்கவும் முற்படவில்லை என்ற ஒரு பிரச்சனை இருந்தது. டொலரின் வீழ்ச்சியை தடுக்க வேண்டும். ஆனால் அவர் அங்கு கூறியிருக்கின்றார் 12 ட்ரில்லியன் டாலர்கள் பெறுமதியான முதலீடுகளை பெற்றதாக. அதற்கு கீழ் பொருளாதார நிபுணர்கள் கூறுகிறார்கள், சவுதியின் ஜிடிபியே டோட்டல் 1 அல்லது 2 ட்ரில்லியன், UAE ஒரு 0.5 ட்ரில்லியன், கட்டாரண்டையும் அப்படித்தான் 0.5 ட்ரில்லியனுக்கு குறைய, அதாவது 500 பில்லியனுக்கு குறைய. இதை மூண்டையும் கூட்டினாலே 4 ட்ரில்லியன் வராது. என்னென்னு 12 ட்ரில்லியனை சொல்லுகிறார். ஏனென்றால் இப்ப இந்தியா உலகத்தின் 5வது மிகப்பெரிய பொருளாதார நாடு, அதுன்ற ஜிடிபியை வந்து 4 ட்ரில்லியன் தான். இப்ப சீனாண்ட 19 ட்ரில்லியன், அமெரிக்கா 27 ட்ரில்லியன். நம்ம இதுல 12 ட்ரில்லியன் எங்க இருந்து எடுத்தார்ன்ற ஒரு கேள்வியிலும் இருக்கின்றது. அப்ப அவருடைய முற்று முழுதாக நம்ப முடியாத ஒரு சூழ்நிலையாகத்தான் இருக்கின்றது. அடுத்ததாக இப்ப சவுதி அரேபியாவுக்கு கூடுதலாக இவர் என்னென்றால் ஆயுதங்களை, தனது ஆயுதங்களை விற்பனை செய்வதற்கு ஒரு போர்ஸ்புல்லான நிலைமையாகத்தான். இப்ப இந்தியாவுக்கு வந்த போதும் வேன்ஸ் கூறிய என்றால் தங்கள் F-35 விமானங்களை நீங்கள் வாங்க வேண்டும் என்ற ஒரு போர்ஸ்புல்லாக, அதாவது ஏதோ ஒரு வகையில் தங்கள் ஆயுதங்களை விற்பனை செய்து விட வேண்டும், பொருளாதாரத்தை கட்டியெழுப்பி விட வேண்டும் என்ற ஒரு நிலையாகத்தான் இருக்கிறது. என்று சொன்னால் அந்த முன்னைய காலத்தை போல இவர்களின் பொருளாதாரத்தை இப்ப உதாரணமாக அவர்களின் உயர் தொழில்நுட்பத்தை விட்டுக் கொண்டிருந்தார்கள், சர்வீஸ் செக்டர் என்று சொல்வது. அது கூட டீப் சீக்கின்ற வரவால பெரிய ஆட்டத்தை கண்டுவிட்டது. அப்ப இதுகள் எல்லாத்தையும் ஒரு சரி செய்கிற முயற்சியாகத்தான், ஒரு குழப்பங்களின் உச்சமாகத்தான் நீங்கள் அதை பார்க்கலாம்.
இது உண்மைக்கு புறம்பான செய்திகள்.
அதிலிருந்து
இது அப்ப அமெரிக்காவில் இருக்கின்ற அமெரிக்க மக்கள் இதை எவ்வாறு உள்வாங்குகிறார்கள்? அவர்களை பொறுத்த மட்டும் டொனால்ட் ட்ரம்ப் இதுவரையில் எந்த ஒரு அரசு தலைவரும் வந்து செய்யாத விடயத்தை நான் சாதித்து விட்டேன் என்ற விதத்தில் தான் அவருடைய பேச்சுக்கள் இருக்கிறது. எவ்வாறு அதை உள்வாங்குகிறார்கள்?
அவர் அமெரிக்காவில இரண்டு விதமான கருத்துக்கள் நிலவுகின்றது. அன்றைக்கு அமெரிக்காவில இருக்கிற எனது நண்பருடன் கதைத்த போது அவர் கூறினார் என்னென்று சொன்னால், எல்லோரையும் வேலைக்கு வர சொல்லி நாங்கள் எல்லோரும் ரோட்டில் நிற்கிறோம், பெரிய சரியான டிராபிக் ஆயம் இருக்கின்றது, ஏற்கனவே வாழ்க்கை செலவு அதிகம், இனி இதுல நாங்கள் வந்து பிள்ளைகளை டே கேர்ல விடுறது எடுக்கிறது என்று மிக இரண்டா இப்ப வந்த பிற்பாடு சொல்லிவிட்டார், ஒருத்தரும் வீட்டிலிருந்து வேலை செய்ய முடியாது. அது எந்த விதமான ஒரு ஆய்வுகளை மேற்கொள்ளாமல் சொல்லிவிட்டார். அவ்வளவு பேரும் இப்போது ரோட்டில் டிராபிக் அவ்வளவு. அப்ப அவர்கள் கூறுகிறார்கள் என்று சொன்னால், இதுகள் எல்லாம் நகரப்புற மக்கள், கிராமப்புற மக்களுக்கு இதுகள் தெரியாது. அவர்கள் கண்மூடித்தனமாக ஆதரித்திருக்கிறார்கள் ட்ரம்பை தவிர. ஆனால் இதில் கஷ்டப்படுவது நகரப்புற மக்கள். ஆனால் நான் கூறினேன், அவர் அதை செய்ததேன் என்று சொன்னால், நீங்கள் கொண்டு போய் டே கேர்ல விட்டு அப்படி போட பிசினஸ் கூடும். நீங்க உங்களோட மணியை, உங்கள் நிதியை அவர்கள் ஏதோ ஒரு வகையில் அரசாங்கம் திருப்பெடுக்க முற்படுகிறது. அவ்வாறான ஒரு நிலை. இப்ப நீங்கள் கூறியது போல அமெரிக்க மக்கள்ல ரெண்டு மிக்ஸ் இதாகத்தான் இருக்கின்றது, கருத்துக்களாகத்தான் இருக்கின்றது. ஒரு சாராருக்கு இது விளங்கினாலும் இன்னொரு சாராருக்கு அவர் கூறுவது விளங்கவில்லை. ஏதோ அமெரிக்காவை கிரேட் ஆக்குகிறேன், அமெரிக்காவை பெருசாக்குகிறேன் என்பதை அவர்கள் இப்போது நம்புவது போலதான். உதாரணமாக நீங்க பார்க்கலாம், இரண்டாவது உலக போர்ல பேர்லின் வரைக்கும் ரஷ்ய படைகள் வந்த போது கூட ஹிட்லர் தான் வெல்லுகிறேன் வெல்லுகிறேன் என்றுதான் சொல்லிக் கொண்டிருந்தார். அதே போன்ற ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது.
சொல்வார்கள் இல்லை, ஒன்றைய திருப்பி திருப்பி கூறும் பொழுது நம்புவார்கள் என்று கூறினார்கள். அதைத்தான் அவர் செய்ய பார்க்கின்றார் என்பது அவருடைய தேர்தல் பிரச்சார காலங்களிலிருந்து கூட அவர் அதை கொண்டு வந்திருந்தார். அவருக்கு தெரியும் அதை அமுல்படுத்துவார்களோ அதற்கு அனுமதி கொடுப்பார்களோ இல்லையோ, அப்படி சொல்லி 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 அந்த வாக்கை பெற வேண்டும் என்பது அவருடைய. ஆனால் நாங்கள் இப்பொழுது யுக்ரைன் ரஷ்யா தொடர்பான விடயங்களை பார்க்கும் பொழுது இந்த பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் தொடர்ச்சியாக அங்கே தாக்குதல்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. யுக்ரைன் கூட குற்றம் சாட்டி இருக்கின்றது. கடந்த வாரம் ரஷ்யாவுடைய தாக்குதலில் வாகனத்தில் சென்றவர்கள் கூட இறந்திருக்கிறார்கள் என்று. கள நிலை எவ்வாறு இருக்கிறது?
இருதரப்பும் தாக்குதலை தீவிரமாகத்தான் இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், கைதிகள் பரிமாற்றத்திலேயே இருதரப்பும் 1000 பேரை கைதிகள் பரிமாற்றத்தை செய்கிறார்கள் என்று சொல்லும் போது 1000 பேருக்கு மேல் கைது செய்யப்பட்டால் அதன் களமுனையில் இறந்தவர்கள், காயப்பட்டவர்களை நாங்கள் கற்பனை செய்து பார்க்கலாம், எவ்வளவு தூரம் அது அந்த களமுனையில் அவர்கள் இறந்திருப்பார்கள் என்று. இந்த வாரம் வந்து ரஷ்யா உக்ரைன் மூன்றாவது F-16 விமானத்தையும் சுட்டு வீழ்த்தி இருக்கின்றது. முதல் 2 விமானங்கள் வீழ்ந்தது. இந்த வாரம் அதாவது F-16 விமானம் வந்து ரஷ்யாவின் ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் சுட்டு வீழ்த்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த சமயம் வந்து ஒரு ட்ரோனால் வந்து அடித்து வீழ்த்தி இருக்கிறார்கள் என்னும் போது அது மிகப்பெரிய இழப்பு. அப்ப உக்ரைனை பொறுத்தவரையில் உக்ரைனில் இருக்கிற அத்தனை ஆயுதங்களும் வந்து ஒரு வலுவிழந்ததாக ரஷ்யாவுக்கு முன்னால் அந்த ஆயுதங்களை ஏதோ ஒரு எந்த ஒரு விதத்திலும் மிக பாரிய அளவு களமுனையில் ஒரு திருப்பத்தை கொடுக்க முடியாத ஒரு ஆயுதங்களாகத்தான் தற்போது அதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப இந்த மோதல்கள் ஒருபோதும் உக்ரைனுக்கு சாதகமாக இருக்க போவதில்லை என்பதை உக்ரைன் உணர வேண்டும். ஆனால் உக்ரைனை அந்த நிலையிலிருந்து வெளிவராமல் இருப்பதற்கான முயற்சிகளை இந்த ஐரோப்பிய ஒன்றியமும் மேற்குலகமும் நேட்டோவும் செய்வதுதான் இந்த போர் தொடர்வதற்கான ஒரு காரணம்.
இனி யுக்ரைன் பகுதிகளாக இருக்கின்ற ஏனைய நாடுகள் இருக்கின்ற, குறிப்பாக போலண்டில் இருக்கின்றவர்கள் கூட அவர்கள் எதிர்நோக்குகிறார்கள் சில பிரச்சனைகள் என்னவென்று சொன்னால், போலிஷ் அந்த நாட்டு பிரஜைகள் யுக்ரைனியர்களை நீங்கள் திரும்பி போகுங்கள் என்று சொல்லி அழுத்தம் கொடுப்பதாக கூட கூறப்படுகின்றது. இந்த போர் ஒரு உச்சக்கட்டத்தை அடைந்திருக்கின்றது. இதிலிருந்து முடிவுக்கு வருவதற்கான சாத்தியம்
இதைத்தான் மார்க்கோ ரூபியோவும் கூறியிருந்தார். இந்த பேச்சுக்கள் நீண்டு செல்ல முடியாது, ஏதோ ஒரு வகையில் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று. சனிக்கிழமை ரஷ்யாவின் வெளிவிவகார செயலாளரும் அமெரிக்காவின் வெளிவிவகார செயலாளரும் பேசியிருந்தார்கள். ஆனால் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவது முக்கியமான ஒன்று. உக்ரைனாலும் இதற்கு மேல் போரை தொடர முடியாது, இனி ஒரு வெற்றியை பெறவும் முடியாது. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், இந்த பங்கு பிரிக்கிறதுல ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான இழுபறிகள் இந்த போரை மேற்கொண்டு நடத்துவதற்கான ஒரு உந்து சக்தியை கொடுத்து கொண்டிருக்கிறது. உண்மையில் ஐரோப்பிய ஒன்றியம் இதற்கு பின்னால் நிற்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தால் முடியாதென்றதும் தெரியும். ஆனாலும் அவர்கள் இந்த உக்ரைன் மக்களை, அப்ப இதில் உக்ரைன் தான் இதில் ஒரு முக்கிய முடிவை எடுக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறார்கள். ரஷ்யாவும் ஏதோ ஒரு வகையில் உக்ரைனை விட்டு பிடிப்பதாகத்தான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், இதற்குள் உக்ரைனை வைத்துக் கொண்டு ஐரோப்பாவை பலவீனப்படுத்த ரஷ்யா முற்படுகிறது. அதே நேரம் உக்ரைனை வைத்து ரஷ்யாவை பலவீனப்படுத்த ஐரோப்பா முற்படுகிறது. இதில் யார் வெல்ல போகிறோம் என்றதான் தங்கியிருக்கிறது. ஆனால் இதில் பாவம் உக்ரைன் மக்கள்.
அமெரிக்கா தான் நினைத்ததை சாதித்து விட்டது. யுக்ரைனில் அந்த கனிம வளங்களை எடுக்க வேண்டும் என்பதற்காக அவர் முதலீடு செய்திருந்தார்கள், ஆயுதங்களை கொடுத்தார்கள், நிதி உதவியை கொடுத்தார்கள். அமெரிக்கா சாதித்து விட்டது. அதே போல் அவர்களுக்கு புட்டின் பலம் இழக்கிறாரோ இல்லையோ அதுவும் ஒரு காரணமாக இருந்தது. ஆனால் அதை பற்றி இப்போ அவர்கள் பொருட்படுத்துவதில்லை என்றால் டொனால்ட் ட்ரம்ப் இருப்பதால். இனி ரஷ்யாவை பொறுத்த மட்டில் ஏற்கனவே அடித்து பிடித்த பகுதிகளை ரஷ்யாவோடு இணைக்க வேண்டும் என்று ரஷ்யா பிடிவாதத்தோடு இருப்பதாக கூறப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் கிரைமியா பகுதியை ரஷ்யாவுடைய பகுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் பிடிவாதமாக நிற்கிறார்கள். எவ்வாறு ரஷ்யா நினைப்பது போல் ரஷ்யாவோடு இணைக்கப்படுமா யுக்ரைனில் பிடிக்கப்பட்ட பகுதிகள், அல்லது இந்த பேச்சுவார்த்தையினூடாக சில பகுதிகள் விடப்படும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
டொன்பாஸ் டொனஸ்க் பகுதிகளை ரஷ்யா ஒருபோதும் கைவிடாது. கிரைமியாவை அவர்கள் 2014ஆம் ஆண்டே கைப்பற்றி விட்டார்கள். இப்போது அதற்கான அங்கீகாரத்தை ஐநாவோ அல்லது மேற்குலகம் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அவர்களுக்கு அது பிரச்சனை இல்லை, ஆனால் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இதைத்தான் ட்ரம்ப் கூறியிருக்கிறார். ரஷ்யா டூ மச்சா ஆஸ்க் பண்றது, அதாவது டூ மச்சா கேட்கிறது என்ற மாதிரி கூறியிருந்தார். ஆனால் இப்ப என்னென்று சொன்னால் 2014ஆம் ஆண்டுக்கு பிறகு உக்ரைன் வந்து டொன்பாஸ் பகுதிகளில் மிகப்பெரிய இனப்படுகொலையை நடத்தியதாக ரஷ்யா கூறுகிறது. அந்த பிரதேசங்கள் சுதந்திரமாக நாடாக அவர் அறிவிக்கப்பட வேண்டும் என்று கூறியிருந்தார்கள் முதல். ஆனால் தற்போது அதனை ரஷ்யாவுடன் இணைத்து விட்டார்கள். இதில் இன்னொன்று என்னென்றால், கிட்டத்தட்ட உக்ரைன் கனிம வளங்கள் 40% அந்த பகுதிகளில் தான் இருக்கின்றன.
அப்ப இந்த மேற்குலகம் வந்து இந்த போரை ஆரம்பித்ததும் வந்து உக்ரைனின் கனிம வளங்களை எடுப்பதற்கும் அந்த விவசாய பொருட்களை கைப்பற்றுவதற்கும். ஆனால் அதனை ரஷ்யா கைப்பற்றியதால் ரஷ்யா அதனை விட்டுக் கொடுப்பது நான் நினைக்கவில்லை இலகுவான காரியம் என்று சொல்லி. கிரைமியா பகுதியை கூட அவர்கள் விடுவதாக இல்லை. உக்ரைனை பொறுத்தவரையிலும் பலரும், அமெரிக்காவும் கூறுகிறது, நீங்கள் தற்போது ரஷ்யாவிடம் இருக்கிற பகுதிகளை அவ்வாறே விட்டு விட்டு ஏதாவது ஒரு முடிவுக்கு வாருங்கள் என்றுதான் கூறியிருக்கிறது. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், இவர்கள் ரஷ்யாவின் பகுதியை ரஷ்யாவுக்கு வழங்குவதாக இருந்தால் நேட்டோவை ஏதோ ஒரு வகையில் உக்ரைனின் மற்ற பகுதியில், மேற்கு பகுதியில் நிலை கொள்ள வைப்பதற்கான முயற்சிகளை எடுக்கிறார்கள். அதை ரஷ்யாவும் கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கிறது. அதாவது உக்ரைன் படை, அதாவது இராணுவ ரீதியாக, அதாவது யுத்த சூனியமற்ற பகுதியாக இருக்க வேண்டும், உக்ரைன் ஆயுதங்கள் களையப்பட வேண்டும், உக்ரைன் நேட்டோவில் இணையப்படாது என்பதில் ரஷ்யா உறுதியாக இருக்கிறது. இதைத்தான் ட்ரம்ப் கூறியிருக்கிறார், ரஷ்யா வந்து அதிகளவான கோரிக்கைகளை முன்வைக்கிறது என்று கூறியிருக்கிறார்.
நன்றி அருஸ் அவர்களே. இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான நிலைமைகளை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.